எழுதின சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் மார்க்கெழுதின சுவிசேஷத்தில் ஸ்தோத்ரம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அவளை நோக்கி முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார் அதற்கு அவள் மெய்தான் ஆண்டவரே ஆனாலும் மேஜையின் கீழிருக்கும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள் அப்பொழுது அவ நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம் உன் பிசாசு உன் மகனை விட்டு நீங்கி போயிற்று என்றார் அவள் தன் வீட்டுக்கு வந்தபோது பிசாசு போய்விட்டதையும் தன் மகன் கட்டிலிருந்து படுத்திருக்கிறத மகள் போய்விட்டதையும் தன் மகள் கட்டிலில் படுத்திருக்கிறதையும் கண்டான் மறுபடியும் அவர் தீர்வு சீதோன் பட்டணங்களில் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கோப்பொலியாவின் எல்லைகளின் வழியாக கலீலியாவுக்கு கடந்து போவார் நன்றாய் கவனிங்கள் இந்த இடத்துல ஒரு அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைக்காக ஆண்டவரிடத்துல கெஞ்சுக்கிறார் அந்நிய தேசத்து அப்படின்னா தன்னுடைய தலைமேல முழுக்க சாபம் அந்த வம்சத்திலே சாபம் அந்த வம்சம் முழுவதும் சாபத்தை சுமந்த ஒரு சன்னதி இப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிற உடனே இல்ல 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 உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இன்னும் இல்லையே அந்த சாபம் இப்போ நீங்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது விடாபுடியாக ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார் பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல உடனே அவன் சொல்றா இல்ல இல்ல பிள்ளைகள் சின்ன மிச்சத்தை அந்த மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கையினாலே நாங்க ஆசீர்வதிக்கப்படுவோம்ல அவன் மனசுல இந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குற ஒருவர் உண்டானால் அவர் கர்த்தரை மட்டும்தான் நான் உங்களை விடமாட்டாண்டவர நான் உங்களை விடமாட்டாண்டவர விடா பிடியாக கர்த்தருடைய சமூகத்தில் கெஞ்சினால் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார் சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக தான் பேசிட்டுருக்கிறார் குடும்பத்தில் இனி அந்த சாபம் பின்தொடரவே தொடரக்கூடாது எல்லாரும் ஒரே ஒரு காரியத்திற்காக தான் ஜெபிக்கணும் இந்த தேவனுடைய மனுஷன் யாக்கோபை போல நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நானும் போக விடுவதில்லை மழங்காலில் நில்லுங்க மழங்காலில் நில்லு எனக்கு தெரிந்த ஒரு நல்ல தேவ ஊழியர் அவருக்கு அடிக்கடி பயங்கரமான இந்த இந்த மூச்சு திணறல் வியாதியினால் பாதிக்கப்படுவார் ஊழியத்துக்காக அர்ப்பணித்ததற்கு பிறகும் அவருக்கு அந்த மூச்சு திணறல் வியாதியினால் பாதிக்கப்பட்டார் அதே மூச்சு திணறல் வியாதி அவங்க அப்பாவுக்கு இருந்துச்சு அதே மூச்சு திணறல் வியாதி அவனுடைய தாத்தாவுக்கு இருந்துச்சு உடனே இவர் ஊழியத்தில் ஒரு நாள் வந்த உடனே நினச்சாராமா எங்கள் தாத்தாவுக்கு இருந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு எனக்கு எப்படி இருக்கலாம் நான் உம்முடைய ஊழியக்காரன் அல்லவா நான் உமக்கு வார்த்தை சொல்றவன் அல்லவா அப்ப நானே சாபத்திலிருந்து விடுதலை ஆகலையே இந்த சாபத்திலிருந்து நான் விடுதலை ஆகியே ஆகணும்னு சொல்லி ஆண்டருடைய சமூகத்துல விட்டா புடியா ஜெவம் பண்ணார விட்டா எனக்கு கண்டிப்பா விடுதலை ஆக்கணும் ஆண்டர் ஒரு பெரிய அற்புதம் செய்து விடுதலை கொடுத்தார் அதற்கு பிறகு இவருக்கு எந்தெந்த இடமெல்லாம் ஒத்துக்காதோ அந்தந்த இடத்துல எல்லாம் போய் உட்காந்து செக் பண்ண அந்த மாதிரி வியாதி திரும்ப வருதாங்க அவர் அவர் வந்து ஊழியம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார் அதற்கு பிறகு இன்னைக்கு பல ஆண்டுகள் ஆகிறது அந்த வியாதி அவருக்கு திரும்ப வரவே இல்லைங்க வரவே இல்லைங்க அப்ப நான் நம்புறேன் தேவனுடைய பிள்ளையே உங்களுடைய குடும்பங்களிலே சாப வல்லமைகள் இருக்குமானால் அந்த சாப வல்லமைகளை நீக்கிற ஒரு இடம் தேவசமம் நீங்க வந்து பயப்படலாம் வேணாம் நீங்க எல்லாம் அதை குறித்து வந்து கலங்கெல்லாம் வேணாம் ஆண்டவருக்கு முடியாது எதுவும் இல்லை நீங்க விசுவாசத்தோட கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தோட நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருங்க அந்த சாப வல்லமையிலிருந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார் ஆமேன் சொல்லுவோம் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் இன்றைக்கி ஜபிக்க போகிறீர்கள் நான் விசுவாசிக்கிறேன் இத்தனை ஆண்டுகளாக இத்தனை மாதங்களாக உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்தை சுற்றி திரிந்த அந்த வியாதி என்கிற சாபம் அந்த பண நெருக்கம் என்கிற சாபம் சம்பாதித்து முழுவதும் பொத்தலான பையிலே போடுகிற அந்த சாப கட்டு அம்மா கடன்காரி அப்பா கடன்காரி நான் கடன்காரன் நான் கடன்காரி ஆயிட்டேன் அப்படின்ற சாபம் வியாதியை சுமந்து கொண்டிருக்கிற தாய் நானும் வியாதியை சுமந்து கொண்டிருக்கிறேன் அகால மரணங்களை சுமந்து கொண்டிருக்கிற குடும்பம் நானும் அப்படிப்பட்ட காரியத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன் ஏதோ ஒரு சாபக் கட்டு என் பின் குடும்பத்தை பின்தொடர்கிறது என் பிள்ளைகளை பின் தொடர்கிறது இன்று ஆண்டவர் அந்த சாப கட்டிலிருந்து நம்முடைய குடும்பத்தை முழுவதும் விடுதலையாக்குறதற்காக தான் இந்த ஜபத்தை கத்தர் வைத்திருக்கிறார் முடிந்தவர்கள் என்னோடு கூட சேர்ந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரே நாங்களும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே நாங்களும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பரலோக தேவனே நாங்களும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறார் நம்மை அந்த சாபங்கள் தொடப்போவதில்லை நம்முடைய குடும்பங்களை அந்த சாபங்கள் தொடப்போவதில்லை ஐயோ அந்த சாப கட்டு என்னை தொடர்ந்து விடுமோ என் பிள்ளைகளை தொடர்ந்து விடுமோ என்கிற பயத்தோடு இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளை ஆண்டவரால் முடியாதது எதுவும் இல்லை வேதம் சொல்லுகிறது அவர் நமக்கு சாபத்தை ஆசீர்வாதமாய் ஆற பண்ணினார் மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காய் சாபமாகி அந்த சாபத்திற்கு நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நீங்களாக்கி நீங்களாக்கி ரஷித்தார் விசுவாசத்தோடு ஜபி விசுவாசத்தோடு ஜபி அம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை ஓ ரம்தல ரேஹர ஷௌத்தரோ அவரால் முடியாதது என்றும் ஒன்றுமில்லை நீங்கள் அவருடைய சமூகத்தில் வாஞ்சிக்க ஜெபிக்க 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 கத்தர் சமூகத்தில் நேரங்களை செலவிட செலவிட சாபத்தை மாற்றுகிற கர்த்தருடைய பிரசன்னம் காலையில் நூயா அன்புதேவ பிள்ளையை கர்த்தரோட நெருங்கி கத்துருடைய சமூகத்தில் நெருங்கு உன் சாபங்களை முறியடிக்கிற ஒரே இடம் தேவ சமூகம் நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே